நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஏசாயா முப்பத்தி மூன்று ரெண்டு மற்றும் ஐந்து ஆறு, மேலும் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு முடிய. ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கமாயிரும், நாங்கள் உமக்காக காத்திருக்கிறோம். அதிகாலை தோறும் எங்களை காக்கும் கரமாகவும் துன்ப வேளைகளில் எங்களை விடுவிப்பவராகவும் இருப்பீராக. ஆண்டவர் மாட்சிக்குரியவர், ஏனெனில் அவர் உன்னதத்தில் உறைகின்றார். சீயோனை அவர் நீதியாலும் நேர்மையாலும் நிரப்புகின்றார். உங்கள் காலத்தில் அவரே பாதுகாப்பாயிருப்பார். அவர் உங்களுக்கு முழு விடுதலை வழங்கி ஞானத்தையும் அறிவாற்றலையும் நல்குவார். ஆண்டவரை பற்றிய அச்சமே அவர்களது அரும் செல்வம். ஏனெனில் அங்கே ஆண்டவர் நமக்கென தம் மாட்சியை விளங்க செய்வார். அது அகன்ற ஆறுகளையும் விரிந்த நீரோடைகளையும் உடைய இடம் போன்றது. துடுப்பு படகு அங்கு போவதில்லை, மாபெரும் கப்பல் கடந்து வருவதும் இல்லை. ஆண்டவரே நமக்கு நீதி தலைவர், ஆண்டவரே நமக்கு நியமம் வழங்குபவர், ஆண்டவரே நமக்கு வேந்தர், அவரே நமக்கு மீட்பு அளிப்பவர். சிந்தனை. தம் மக்களுக்கு அளிக்கும் பாதுகாப்பையும் அவர் செய்ய இருக்கின்ற செயல்களையும் போற்றி புகழ்ந்து அவருடைய இரக்கத்தை கேட்பதாக உள்ளது. மேலும் நம் ஆண்டவருடைய ஆற்றலுக்கு எதிராக யாரும் நிற்க முடியாது. அவரது திட்டத்தை யாராலும் முறியடிக்க முடியாது. சீயோனின் மேன்மைமிகு வருங்காலத்தை பற்றி இப்பகுதி இங்கு கூறுகிறது. நீதியிலும் நேர்மையிலும் கடவுளுக்கு அஞ்சியும் வாழும் மக்கள் ஆண்டவரின் பிரசன்னத்தில் வாழ அழைக்கப்படுகிறார்கள். சீயோன் நகரம் சிறப்பு பெறும். அதில் வாழ்பவர்கள் ஆண்டவரின் பிரசன்னத்தில் அவரது பாதுகாப்பில் வாழ்வார்கள். அந்நாள் வெகு விரைவில் வரும். எனவே நம் ஆண்டவரில் நம்பிக்கை வைத்து நீதியிலும் நேர்மையிலும் நிலைத்து வாழ்வோம். ஆண்டவரின் பிரசன்னத்தில் அவரது பாதுகாப்பில் வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.